Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ராகி களி தாங்க செய்ய போகிறோம். நம்ம கிராமங்களில் வந்து இது மாதிரி விறகடுப்பில் செய்வாங்க. எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா கொதிக்க, தண்ணி நிறையா வச்சு கொதிக்க வச்சுருவாங்க. கொதித்த தண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாதிக்கு பக்கமாக தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருவாங்க. மீதி தண்ணியில் வந்து இது மாதிரி மாவு போட்டு நல்லா கிளறுவாங்க. கைவிடாமல் ரெட்டை துடுப்பு போட்டு கிளறுவாங்க. பாத்திரம் ஆடாமல் இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இது மாதிரி கவை வச்சு காலில் வச்சு அழுத்தி பிடிச்சிப்பாங்க. பிடிச்சிட்டு இது மாதிரி கை விடாமல் கிளறுவாங்க. கிளறிட்டு சப்போஸ் மாவு அதிகமாக இருந்தால் தண்ணி எடுத்து வச்சுருக்க சுடு தண்ணி சேர்த்திப்பாங்க. மாவு கம்மியாக இருந்தால் மாவு சேர்த்திப்பாங்க. இது மாதிரி பேலன்ஸ் பண்ணி தான் செய்வாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா களி சூப்பராக வந்து எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா 2 கரண்டி களி எடுத்து வச்சு இது மாதிரி உருண்டையாக பால் மாதிரி உருட்டி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவாங்க. நம்ம வந்து இப்போ வந்து சூடாக வேணும்னா சட்னி, கீரை, நான்வெஜ்ஜு எது வேணாலும் நம்ம வந்து சேர்த்தி சாப்பிட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற களி தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா தயிர் சேர்த்து நல்லா கரைச்சி நம்ம குடிக்கலாம். வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு கீரை தான் கடைய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பசலைக்கீரை. எங்கள் ஊரில் வந்து இது வந்து பசலைக்கீரைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். உங்கள் ஊரில் என்ன பேருன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதை வந்து இந்த கீரையை வேக வச்சு அதிலே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் லைட்டாக இடித்து போட்டுருவாங்க. திரும்ப தாளிக்கும் போது கொஞ்சம் சின்ன வெங்காயம் வரமிளகாய் சேர்த்து தாளித்து விட்டுருவாங்க. இந்த கீரையோட கலரும் மாறாது, டேஸ்ட்டும் மாறாது, சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது மாதிரி கீரையை வந்து கடைஞ்சி எடுத்து இந்த சுட சுட களியோடு வச்சு சாப்பிடும் போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். இது மாதிரி யாருக்கு கீரையும் களியும் ரொம்ப பிடிக்குங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.